உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது சுகப்பிரசவம் ஆகிறதுக்குன்னு ஒரு கோயில் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது. உங்களுக்கு யாராவது தெரியுங்களா?
கர்ப்பரட்சாம்பிகை, கருவலர்ச்சலை, கருவேலச்சேரி.
கர்ப்பரக்ஷாம்பிகை கோயில். திருச்சி.
இல்லை, கும்பகோணம், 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 திருக்கருகாவூர்.
திருக்கருகாவூர். திருக்கருகாவூர்.
ஆ, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க.
கர்ப்பரக்ஷாம்பிகை கோயில்.
ஆ, அது கோயிலெல்லாம் வரலாறுல பெரிய கோயில். அதை விட ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லு.
ரெண்டு கோயில் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி பக்கத்தில் புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் விருத்திபுரீஸ்வரர் திருப்பணவாசல், திருப்பணவாசல் விருத்திபுரீஸ்வரர் அந்த கோயில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த கோயில் இருக்குது. அந்த கோவிலில் லிங்கம் வந்து ஒரு ஆறு அடி ஏழு அடிக்கு பெரிய லிங்கம். அந்த கோயிலில் அம்பாள் வந்து இருக்குது, சிவனுக்கு சக்தி இருக்குது. அந்த கோவிலில் ஒரு வரலாறு உண்டு. அந்த திருப்பண வாசலை சுற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆதி காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்பத்திரி கிடையாது. ஆதி காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்பத்திரி கிடையாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்திலேருந்து ஆஸ்பத்திரி இல்லை. ஆஸ்பத்திரி இல்லாதனால அந்த கோவிலில் சுகப்பிரசவம், அதாவது வந்து சுகப்பிரசவம் ஆகுது. திருப்பணவாசல், இந்த கோயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திருப்பணவாசல், இந்த திருப்பணவாசல்ல அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்போ என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு திருப்பணவாசலுங்கிற ஒரு ஊரில் ஆஸ்பத்திரி கிடையாது. அப்போ இந்த ஆஸ்பத்திரி இல்லாதனால அவங்களுக்கு என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, வளகாப்பு செஞ்சு அந்த வளகாப்பில் இருக்கிற விலையில பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு திருப்பணவாசல் இருக்கக்கூடிய சக் அந்த சக்தியான அம்பாள் கிட்ட கொண்டு போய் கையில் விலையில போட்டாங்கன்னா அந்த ஊரில் எப்பவுமே சுகப்பிரசவம் தான் ஆகுது. அந்த ஊரில் பிறந்துக்கிறவங்க பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அத்தனை பேர்த்துக்குமே சுகப்பிரசவ குழந்தை தான். எப்படி? அப்போ ஆ இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அருமையா.
நாளைக்கு எனக்கு எனக்கு கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, அதனால வந்து எனக்கு கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறதுனால எனக்கு காசு வசதி இல்லை, எனக்கு சுகப்பிரசவமாக வேணும், நான் வேண்டோன்னு எந்த கோயிலுக்கு போங்கன்னு சொன்னால் திருப்பணவாசல் விருத்திபுரீஸ்வரர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அந்த கோயிலில் இன்னைக்கு ஆதி காலத்தில் இருந்து இன்னைக்கு முற்காலம் அறிஞ்சும் கூட ஐயாயிரம் வருஷ பழமை வாய்ந்த விருத்திபுரீஸ்வரர் திருப்புணவாசல் அந்த ஊர். அந்த ஊரில் உண்மையாலுமே அந்த ஊரில் யாரை கூப்பிட்டு கேட்டீங்கனாலும் அறுவை சிகிச்சை இப்போ வரைக்கும் ஒரு குழந்தைக்கும் கூட இல்லை. இந்த மாதிரி எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா?
இல்லையா, கேள்விப்பட்டது இல்லையா?
ஆ, இது ரொம்ப ரேர்.
கேள்விப்பட்டது இல்லையா?
நீங்கள் நீங்கள் நல்லா பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்களால் முடியலினாலும் நீங்கள் அந்த கோயிலில் சாமியை நினச்சி நீங்கள் ஒரு நூற்றி ஒரு ரூபா முடிஞ்சு வச்சாலும் கூட அந்த சாமியை நினச்சா சுகப்பிரசவம் ஆகுது. அப்போ நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், ஜோசியரே சுகப்பிரசவம் ஆகுன்னு சொல்லி சுகப்பிரசவத்தை கொண்டு வர முடியும். இவ்வளோ பெரிய பவர் அந்த கோவிலில் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. வளகாப்பு செய்து முடித்த உடனே அந்த ரெண்டு விலையில எடுத்துகிட்டு போய் அம்பாள் கழுத்தில் போட்டு ஒரு மாலை வாங்கி அர்ச்சனை பண்ணால் போதும், பிறக்கிற குழந்தை சுகப்பிரசவம் தான். எப்படி இதெல்லாம் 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 முன் ஆ இந்த முன்னோர்களெல்லாம் முன்னோர்களெல்லாம் கோயில் கட்டி வச்ச ரகசியத்தை என்னென்ன ரகசியங்களா கோயில் கட்டிக்கிறாங்கன்னு பாருங்க.
சூப்பருங்க ஐயா. சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். திருச்சியில் உச்சி பிள்ளையார் கோயில் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருச்சியில் உச்சி பிள்ளையார், கணபதியிலேயே மூணாவது கணபதி உச்சி பிள்ளையார். அந்த கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு அடிவாரத்தில் தாயுமானவர்னு ஒரு தெய்வம் இருக்குது. திருச்சியில் உச்சியில் திருச்சி மலைக்கோட்டையில் அந்த அம்பாள் பேர் தாயுமானவர். நீங்கள் அந்த கோயிலில் போய் நம்ம கன்சீவ் ஆயாச்சுன்னா அந்த கோயிலில் போய் சாமிக்கு அம்பாளுக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் அந்த அந்த கோயில்லையும் சுகப்பிரசவமான கோயில் தான். சாமியே பிரசவம் பார்த்துருக்குது. கரெக்டுங்களா?
அம்- அம்பாள் பேரு மட்டுவார் குழலம்மை.
ஆ பாருங்க எப்படி சொல்றாருன்னு. அம்பாள் பேரே அந்த ஒரு தெய்வ சக்தியா இருக்கா, அது பேரே தாயுமானவர். அந்த சாமி வந்து பிரசவம் பார்க்கும்போது ஒரு சின்ன வேலையா வெளியில போகும்போது பிரசவ வழி எடுத்ததுனால சாமியை எந்திரிச்சு வந்து பிரசவம் பார்த்துட்டு போய் உட்காந்துச்சான். அதனால அந்த தெய்வத்துக்கு பேரே தாயுமானவர் என்று பொருள். இந்த ரெண்டு கோயில் அந்த இடத்துல இருக்கு. இது ஒரு பெரிய பரம ரகசியம். நீங்க சொல்றதா இருந்தா இந்த ரெண்டு கோயிலை நீங்க கண்டிப்பா சொல்லலாம்.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல விரும்புறாங்க ஐயா.
சொல்லுங்க ஐயா.
இதுல பாத்தீங்கன்னா சுகப்பிரசவம் ஆனதுக்கு அப்புறம் என்னன்னா, அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய வந்து ஒரு வருடம் கழித்து எடுத்துக்கொண்டு சென்று வாழைத்தாறு விற்பாங்க கீழே.
சரிங்க ஐயா.
வாழைத்தாறு வாங்கிட்டு போய் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த வாழைப்பழத்தை விநியோகம் செய்ய வேண்டும்.
சூப்பருங்க ஐயா.
அதாவது சுகப்பிரசவம் ஆனதுக்கு பிறகு என் பையனுக்கும் நான் அதை செஞ்சேன்.
ஆ
ஏன்னா நான் திருச்சிக்காரன் தான்.
பாருங்க, ஆதாரத்துக்கு மூலாதாரத்துக்கு ஐயாவே இருக்காங்க. இப்போ தெரியுதுங்களா? குழுவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா என் பையனுக்கு சுகப்பிரசவம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஐயா இப்போ தெரிஞ்சிட்டீங்களா கோயிலை எப்படி கண்டுபிடிச்சிருக்கிறோம்னு?
நன்றி, நன்றி.
ஆ இது எல்லாமே ஏன் மூதாதிகள் அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் இது எல்லாம் யோகிச்சு வச்சாங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களாக இருக்கக்கூடியவங்க ஆதிகால முன்னோர்கள் வாழ்ந்த பரிகாரங்கள் எல்லாமே இப்படித்தான் வரும். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். சூரியன் திசை நடந்தா அவருக்கு நோய்வாய்ப்பட்டு எந்த doctor கிட்ட போனாலும் என்னோட நோயை கண்டுபிடிக்க முடியலைங்க, அந்த நோய்க்கு ஏதாவது ஒரு நல்ல வைத்தியம் சொல்லுங்க அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா, சூரியன்னா என்ன தெய்வம்னு சொல்லுங்க பார்ப்போம்.
சிவன். சிவன்.
சிவன் தான்.
அப்ப சிவனோட பேர் யாரு டாக்டரா இருக்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் வைத்தியம் பாருங்க. உங்களுக்கு நோய் குணமாக இருக்க அவர் தான் உங்களுக்கு சரியான doctor. எப்படி?
சிறப்புங்க ஐயா. சிறப்புங்க ஐயா.
சிறப்பு, சிறப்பு,
ஆ. அப்போ சந்திரன் திசை நடந்தா, சந்திரன் என்பது பார்வதி தாயாருடைய பேர் யார் வந்து லேடிஸ் டாக்டருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க பார்வதி அவதாரம் எடுத்திருக்காங்க. தன்னுடைய குழந்தைய அவங்க காப்பாற்றி வச்சிருவாங்க. அந்த குழந்தைய அவங்க காப்பாற்றி வச்சிருவாங்க. உங்களுக்கு அது நல்ல ஒரு சிறப்பாக இருக்கு. சந்திரன் திசை யாருக்கு நடந்தாலும் தாயுடைய பேரு பார்வதி தாயாருடைய பேர் சக்தி அப்படின்னு யாராவது ஒரு டாக்டரே இருந்தாலும் கூட அதுவும் சக்தி தான். சக்தி வேலுனாலும் தான். அந்த சந்திரன் திசை நடக்கக்கூடிய சந்திரனோட பேரு சந்திரனோட பேரு சந்திரசேகர், சந்திரலேகா, இந்த மாதிரி சந்திரா, இப்படி இருக்கிறவங்க கிட்ட doctor அவங்க பேர் மேலே வந்து போர்டில் போட்டிருந்தா நேராக உங்கள் சொந்த வீடு மாதிரி உள்ளே போங்க, உங்கள் நோயை சொல்லுங்க, அவங்க தான் சக்தியாக உட்காந்துருப்பாங்க, அவங்க கிட்ட மருந்து வாங்கி சாப்பிடுங்க, உங்கள் நோய் குணமாயிரும். எப்படி?
சிறப்பு.
செவ்வாய் திசை நடந்தா முருகனுடைய பேரு, செவ்வாய் என்பது முருகக் கடவுள், செவ்வாயோட ஆதிக்கம். அவங்க மிருக சிறுசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்கார டாக்டராக இருந்தாலும் செவ்வாய் என்பது ஆதி காலத்தில் மூல குருவாய் இருந்து வைத்தியம் பார்க்குறவங்க யாராவது இருந்தாலும் செவ்வாய் முருகனோட பேர் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க செவ்வாய் திசை நடக்கிறவங்க போய் அங்கே போய் நீங்கள் வைத்தியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான வைத்தியத்துக்கு மருந்து அவங்க தான் வச்சுருப்பாங்க. உங்களுடைய உடம்புல அந்த நோய்க்கு உண்டான மருந்து அன்னோட கிளியர் ஆயிரும். அப்போ இப்படியே நீங்கள் வாங்க. புதன் திசை நடக்குது. புதன் திசைன்னா யாரு? புதனுடைய பேர் மகாவிஷ்ணு, விஷ்ணு, மகாதேவ ஐயர், மகாதேவம்.
மகாவிஷ்ணு.
இந்த மாதிரி விஷ்ணு அவதாரம் வாங்கினவங்க, நாமம் போட்டுட்டு தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாமே விஷ்ணு கோத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க டாக்டராக இருந்தாங்கன்னா புதன் திசை நடக்கிறவங்க அவங்கள நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கங்க. அவங்க தான் உங்களுக்கு சரியான doctor. அவங்ககிட்ட போங்க, உங்கள் உயிருக்கு கேரண்டி உண்டு. யாரையும் நான் தவறு சொல்லலை. அந்த திசைக்கு தகுந்த ஒரு பாதையில் எப்படி போகிறீங்களோ அதே மாதிரி டாக்டரையும் பிடிச்சிக்கங்கன்னு சொல்ல வரேன்.